தட்டி சென்ற காலை 2022
ஆஹா,
1 லட்சம் ரூபாய் முதல் பரிசை தட்டி சென்ற போடப்பட்டி தங்க தளபதியார்.
ஆஹா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய போடப்பட்டி தங்க தளபதியா சென்ற இடமெல்லாம் முதல் பரிசை தட்டி சென்ற காலை போடப்பட்டி தங்க தளபதியார். ஃபுல்லா லெப்ட் செய்யத்தான் சொல்லுவாரு, சொல்றத்தான் செய்வாரு. போடப்பட்டி தளபதியார் புள்ள லெப்ட் புள்ள லெப்ட் புள்ள லெப்ட் போடப்பட்டி தங்க தளபதியார்.
வருகின்ற காலை 142 காலை கோடப்பட்டி தங்க தளபதியார் சென்று ஐயர் காலை லெப்ட் பல இடங்களை பரிசுகளை வென்ற காலை. திறமை இருந்தா, பெருமை இருந்தா, ஆசை இருந்தா, சக்தி இருந்தா இரு பக்கம் சேர்ந்து கைபோடு உங்கள் பொன்னடைகளை யாவரச கோடம்பட்டி தங்க தளபதியார் லெப்ட் நம்ம ஆளுனா பழைய மாடு.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய தங்க தளபதியார் என்று அழைக்கப்படும் கோடப்பட்டி தங்க தளபதியார். ஆஹா, வருகின்ற காலை 145 நம்பர் காலை. ஏய் கோடப்பட்டி வருகிற 145 நம்பர்.
லெப்ட் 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 145. பாருங்களா பாருங்களா கோடப்பட்டி தங்க தளபதியார் லெப்ட் ஒரு 7 செகண்ட்
57 பாயிண்ட் 7 செகண்ட் 57.
ராயக்கோட்டை அடுத்த போடம்பட்டி தங்க தளபதியார். பல இடங்களில், பல ஊர்களில், பல மாவட்டங்களில் பல பரிசுகளை தட்டி சென்ற காலை 2022.
145. பாருங்களா பாருங்களா கோடம்பட்டி தங்க தளபதியார் லெப்ட் ஒரு 7 செகண்ட்
57 பாயிண்ட் 7 செகண்ட் 57 பாயிண்ட்.
வந்துரு வந்துரு வந்துரு.
மண் ரோடு இருக்குங்க கம்பெனி தாண்டி. நம்ம ஃபர்ஸ்ட் கம்பெனி எடுப்போங்க. அது கொஞ்சம் தூரம் தாண்டி கீழே மண் ரோடு.
வந்துரு வந்துரு வந்துரு.
மண் ரோடு இருக்குங்க கம்பெனி தாண்டி. நம்ம ஃபர்ஸ்ட் கம்பெனி எடுப்போங்க. அது கொஞ்சம் தூரம் தாண்டி கீழே மண் ரோடு.
ஏய்.
நான் போறேன், நான் போறேன்.
ஏய்.
ஏய், கம்முனு.